அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata.
ஏன்னா நம்ம பெட்டில் இந்த பசங்க வந்து ரொம்ப ஈரம் பண்ணி ஈரம் பண்ணி ஒரு மாதிரி ஊச ஸ்மெல்லு வரும். அதே மாதிரி இந்த பெட்டை நம்மளால் வந்து வெயிலில் தூக்கிட்டு போய் காய வைக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி டைமில் என்ன ஆகும்னா ஊச ஸ்மெல்லு வரும். அதுக்கப்புறம் பெட்டு ரொம்ப அழுக்காக இருக்கும். ஸோ அந்த பெட்டை எப்படி நம்ம புதுசு போல் மாற்றலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்னென்னா கொஞ்சோண்டு சோட்டா மாவு, துணி பவுட்ரு, அப்புறம் நம்ம பல்லு விளக்க பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் லெமனு எல்லாத்தையும் எடுத்து நல்லா ஒரு குண்டான், அதான் ஒரு இது யானத்தில் தண்ணி வச்சு நல்லா என்ன பண்ணிக்கோங்க, கரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்க, ஒரு துணி எடுத்து நல்லா அதை என்ன பண்ணணும், வெட்டாக புழிஞ்சணும். சுத்தமாக ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா புழிஞ்சிட்ட பிறகு எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக என்ன பண்ணுங்க, தொடங்க. இங்கே பாருங்கள், பிஸ்கெட் எல்லாம் போட்டு தின்ட்டு போட்டு வச்சுருக்காங்க, பெட்டில் அப்படியே போய் ஒட்டிக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளால் வெயிலில் காய போட்டு பெட்டை வந்து நம்மளால் துவைக்க முடியாதுல்ல. ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணுறதுனால பெட்டு மேலே இருக்க அழுக்கு எல்லாமே வெளியே வந்துடும். நம்ம ஆட் பண்ண பொருள் எல்லாமே பெ அழுக்கு எடுக்கக்கூடிய பொருளுன்றதுனால சீக்கிரமாக அதில் இருக்க அழுக்கு எல்லாமே ஓடி வந்துடும். அதுக்கப்புறம் அதே தண்ணியை வச்சு கூட நம்ம கட்டிலில் இருக்க டிசைனை கூட தொடச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட்டில் துடைக்கும் போது என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக மேலே ஃபேன் போட்டு வச்சுக்கணும். ஏன்னா நம்ம துடைக்க துடைக்க என்ன ஆகும், மேலோட்டமாக நம்ம துடைக்கிறதுனால ஃபேன் காற்று பட்டுச்சுன்னா சீக்கிரமாகவே காஞ்சிரும். இல்லைன்னா பெட்டில் வந்து ஈரம் கொத்துக்கும். அதான் பெட்டில் போய் ஈரம் கொத்துச்சுன்னா என்னது ஊச ஸ்மெல் வரும். அதனால் நம்ம ஃபேன் போட்டுட்டு என்ன பண்ணணும், பெட்டை துடைக்கணும். அதுக்கப்புறம் நான் கட்டிலில் இருக்க டிசைனில் எல்லா இடத்துலையும் என்ன பண்ணேன், கையை வச்சு நல்லா அதை தொடச்சி எடுத்துட்டேன். அது ஒரு தூசு கூட இல்லாமல். இப்போ பெட்டு சும்மா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. பளிச்சுன்னு இருந்தால் மட்டும் போதுமா, ஸ்மெல் இருக்க வேணாவா? ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணிக்கிட்டேன்னா ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கிட்டேன். ஸ்ப்ரே பாட்டிலில் கொஞ்சோண்டு கம்ஃபர்ட் ஊற்றி கொஞ்சம் நல்லா தண்ணி பிடிச்சி குலுக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பெட்டில் அங்கங்கே என்ன பண்ணிக்கிட்டேன், அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் இருக்க ஸ்ப்ரேவை, அதாவது கம்ஃபர்ட் ஸ்ப்ரேவை என்ன பண்ணிக்கிட்டேன், ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிட்டேன். ஏன்னா ரூமில் எப்போவுமே அந்த கம்ஃபர்ட் ஸ்மெல் வரும். பெட்டு வந்து புதுசு போல் இருக்கணும்னா நம்ம கம்ஃபர்ட் போட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டால் தான் நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் எங்கன்னா ரொம்ப ஈரமாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல என்ன பண்ணுங்கன்னா பவுட்ரு, எந்த பவுட்ருவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற எந்த பவுட்ராக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பவுட்ரை நல்லா கொட்டி விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த பெட்டு மேலே பாலிஸ்டர் கவர்லாம் நம்ம போடும்போது என்ன ஆகும்னா அப்படியே வழுவிக்கிட்டு வழுவிட்டு வந்துடும். ஸோ அந்த மாதிரி வழுவிட்டு வழுவிட்டு வராத எப்போவுமே ஸ்டிப்பாக நிற்கிறதுக்கு என்ன மாதிரி பண்ணலான்னா, நம்ம என்ன பண்ணலான்னா அந்த நாலு சைட் கார்னர்லேயும் ஒரு முடிச்சு போட்டுடலாம். அந்த முடிச்சு போட்டு நம்ம பெட் கவரை போட்டோம்னா என்ன ஆகும்னா அது சீக்கிரமாக கலண்டுக்கிட்டு வராது. இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்களேன், ஒரு வாட்டி கூட பெட் கவர் கழுலவே கழுலாது. நம்மளே கழுட்டினா தான் உண்டு. ஸோ நாலு பக்கமும் நம்ம நாலு கார்னர்லேயும் முடிச்சு போட்டு நல்லா பெட் கவர் போட்டு விட்டோம்னா ஒரு வாட்டி கூட கலையாது. இப்போ பார்த்துக்குங்க, எங்கள் பெட்டு புதுசு போல் இருக்கா? மறக்காத லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.